ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தனாவை தான் காட்டுறாங்க. தனாவை பார்க்கறதுக்காக கார்த்தி இங்கே வரவும் கார்த்தியை பார்த்ததுமே தனா அதிர்ச்சி அடைகிறாங்க. எதுக்குடா இப்போ நீங்கள் வந்திருக்கிற அப்படிங்கும்போது, எதுக்கு வந்திருக்குன்னு உனக்கு தெரியாதா என்ன, வா நம்ம ரெண்டு பேரும் இங்கேருந்து கிளம்பி போயிடலாம் அப்படிங்கவும், என்னடா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போதே தனா கிட்ட வம்பு இழுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக அங்கே கார்த்தி வந்துடவும் உடனே கார்த்தியை பார்த்ததுமே தனா வந்து இவங்ககிட்ட இந்த காப்பாத்து கதிர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, எதுக்குடா அங்கே வந்து திரும்ப திரும்ப வந்து வம்பு இழுத்துக்கிட்டு இருக்கிறா, உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட கதையை முடிக்கிறதுக்காக போகும்போது அப்போ தனா வந்து கதிரை தடுக்கிறாங்க. கதிர் நீ கொஞ்சம் அமைதி அப்படின்னு சொல்லவும், இங்கே பாரு அவள் சொன்னனால தான் உன்னை விட்டுருக்கிறேன், இதுக்கு மேலே நீ இந்த வீட்டுக்கோ இல்லைன்னா எங்கள் விஷயத்துலேயே நீ தலையிட்டேன்னு வச்சுக்கையேன், அப்புறம் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் கார்த்தி அங்கேருந்து கிளம்பி நேராக வீட்டுக்கு வராங்க. எங்கே பார்த்தோம்னா புவனேஸ்வரியும் பசுபதி தான் காட்டுறாங்க. என்னடா உடம்பு ஃபுல்லாக ஒரே காயமாக இருக்குது, என்ன ஆச்சுது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ கார்த்தி எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கவும், என்ன தனாவை பார்க்க போனியா, கதிர் ஒன்று அடிச்சானான்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து அமைதியாக இருக்கிறாங்க. ஏன்டா ஏற்கனவே நம்ம பிரச்சனையில வந்து இப்படி தவிச்சிட்டு இருக்கிறோம், நீ வேற வேற புதுசாக ஒரு பிரச்சனையை எடுத்துட்டு வந்துடாத, அது மட்டும் இல்லாமல் ஊரை விட்டு நம்மளை தள்ளி வச்சிருக்கிறாங்க, இப்போ நீ தேவையில்லாம பிரச்சனை பண்ண, அதுவும் இப்போ உள்ள நிலைமைக்கு நம்ம தலையில தான் வந்து விழும், அதனால நீ கொஞ்சம் அமைதியாக இரு, நீ அவசரப்படாத அப்படின்னு பசுபதி வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க. போ காயத்துக்கு போய் மருந்து போட்டுக்கோ அப்படின்னு சொல்லவும் கார்த்தி அங்கிருந்து போகவும் புவனேஸ்வரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா இருக்கிற பிரச்சனை பத்தாதா, கார்த்தி வேற புதுசா ஒரு பிரச்சனையை வந்து இழுத்துட்டு வந்துட்டு இருக்கிறான், ஏற்கனவே நம்மளை ஊரை விட்டு தள்ளி வச்சிருக்கிறாங்க, எப்படியாவது இந்த ஊருக்குள்ள போகணும், அது மட்டும் இல்லாம நம்ம நினைச்சதை சாதிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு புவனா நீ ஒன்றும் கவலைப்பட்டுட்டு இருக்காத, அந்த சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சுட்டா போறோம், அதுக்கப்புறம் நான் நினைச்சது எல்லாமே நான் ஒன்னொன்னா நடக்க ஆரம்பிச்சிரும், அந்த மாயாவை வீட்டை விட்டு அனுப்பிட்டாலே போறோம், நம்ம வந்து என்ன திட்டம் போடுறோமோ அது எல்லாத்தையும் அந்த மாயாவால தானே அது கெட்டு போகுது, அந்த மாயா மட்டும் இந்த வீட்டை விட்டு போயிட்டா அதுக்கப்புறமும் நம்ம நினைச்சது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து தனா நீ இன்னைக்கு தப்பிச்சிருக்கலாம், ஆனா நாளைக்கு கிட்ட தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்த்தோம்னா தனாவை அங்கிருந்து தூக்கிட்டு போயிருந்தாங்க. தனா வந்து சொல்றாங்க, தயவு செய்து என்னை விட்டுரு கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, உன்னை விடுறதுக்காகப்பா நாங்கள் தூக்கிட்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கவும், இங்க பாரு நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காத, தயவு செய்து நான் சொல்றது கேளு, என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இங்க பாரு நாளைக்கு நம்ம கோவா போறோம், அதுக்கப்புறமா அங்கே கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம பாட்டுக்கு வெளியூர்ல போய் நம்ம செட்டில் ஆக போறோம், இதுதான் என்னுடைய பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அதனால நீ என்ன பண்ணாலும் சரிதான், உன்னால தப்பிக்கவே முடியாது, அந்த மாதிரிக்கு ஒரு இடத்துக்கு தான் உன்னை நான் அழைச்சிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், அப்போ வந்து அங்கேருந்து தனா தப்பிச்சு ஓடுற மாதிரிக்கு இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து கார்த்தி விடுற மாதிரிக்கு இல்லை. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா கரெக்டாக வந்து கதிர் அங்கே வந்துருந்தாங்க. கதிரை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத தனா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. வந்துட்டீங்களா கதிர் அப்படின்னு சொல்லவும், ஆமா தனா வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில உள்ள கயிறெல்லாம் வந்து கலட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் கரெக்டாக வந்து கார்த்தி வந்துருந்தாங்க. கார்த்தி வந்து இதுமே கதிரை போட்டு அடிக்கவும் கதிர் உடனே வலியால துடிக்கிறாங்க. என்ன உன் பொண்டாட்டியை காப்பாத்துறதுக்காக வந்துட்டியா என்ன, என்ன இருந்தாலும் சரிதான், இதுக்கு மேலே நீ எங்கிட்ட இருந்தா அவளை காப்பாற்றவே முடியாது, உன் உயிரும் போக போகுது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கதிர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு கார்த்தி, தேவையில்லாம எங்கள் விஷயத்துல நீ விளையாடிட்டு இருக்காத, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிரு அப்படின்னு சொல்லும் போது நான் போறதுக்காக வந்தேன், நானும் உங்க பேரு தனாவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போறோம், அதுக்கப்புறமும் நாங்கள் வெளியூர்ல போய் நாங்கள் செட்டில் ஆக போறோம், நீ வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லும் போது என்னடா சொல்லிட்டு இருக்கிற, என் பொண்டாட்டியை பத்தி இந்த மாதிரி நீ பேசிட்டு இருப்பி அப்படிங்கவும், ஓஹோ உன் பொண்டாட்டின்னு சொன்னா உனக்கு கோவம் வரும்ல தனா, அவன் கட்டின தாலியை அவன் முகத்திலே தூக்கி வீசிடலாமா அப்படின்னு சொல்லும் போது அப்ப தனா சொல்றாங்க, அங்க பாரு கார்த்தி, திரும்ப திரும்ப நீ தப்பு பண்ணிட்டு இருக்காத, நான் சொல்றது கேளு அப்படின்னு சொல்லவும் எனக்கு கல்யாணம் நடந்து முடிஞ்சாச்சுது, நான் இப்ப வேற ஒருத்தனுக்கு பொண்டாட்டி அப்படிங்கவும் உடனே கார்த்தி சொல்றாங்க, உன் கழுத்துல கிடக்கிற தாலி இருக்கிற வரைக்கும் தானே நீ அந்த மாதிரிக்கு பேசிட்டு இருப்ப, தாலியை கழட்டி தூக்கி வீசிட்டாக்கி அப்புறமா நீ என்னுடைய லவர் ஆயிருவேல் அப்படின்னு சொல்லிட்டு தாலியை கழட்டுறதுக்காக வாராங்க. கரெக்டா பார்த்தோம்னா அங்க மாயா வந்துருந்தாங்க. மாயாவை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஓஹோ நீ இங்க வந்துட்டியா அப்படின்னு சொல்லும் போது நான் மட்டும் வரலடா, யார் வந்திருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லவும் பார்த்தோம்னா குருவரனே அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. குருவரனை பார்த்ததுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து குருவரன் சொல்றாங்க, அங்கே பாரு கார்த்தி, நீ திரும்ப திரும்ப நீ தப்பு பண்ணிட்டு இருக்கிற, ஒழுங்கு மரியாதை சரணடைஞ்சிரு அப்படின்னு சொல்லவும் நான் உன்னை சரணடைய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அங்கேருந்து தப்பிச்சு ஓடுற மாதிரி இருக்கிறாங்க. அப்போ குருவரன் வந்து அவங்க கையில் இருக்கிற பொருளை வச்சு அவங்க சுற்றவும் கார்த்தி பார்த்தோம்னா அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல, காணாமல் போயிருந்தாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா அவங்க தனாவை வந்து மாயா வந்து காப்பாற்றிருந்தாங்க. தனா, கதிர் உனக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கும்போது இல்லை அவன் கார்த்தி வந்து அவன் கதிரோட தலையில் வந்து அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லவும் கதிர் வா நம்ம உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து கதிர் சொல்கிறாங்க, இவன் எதுக்காக திரும்ப திரும்ப இப்படி நம்ம வாழ்க்கையில் வந்து இப்படிலாம் கஷ்டப்படுத்திட்டு இருக்கானே தெரியல, அவன் வந்து ஏன் தான் இப்படிலாம் இருக்கானோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ மாயா சொல்கிறாங்க, அதான் குருவரன் சார் வந்துட்டார்ல, கண்டிப்பாக கார்த்தி வந்து அவர் எப்படியும் அழைச்சிட்டு போயிடுவாரு, நம்ம ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து பார்த்தோம்னா அவங்க தனாவையும் கதிரையும் அழைச்சிட்டு போகிறாங்க. அவங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் அவங்க கதிருக்கு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு வரவும் அப்போ வந்து மாயா சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக இங்கே இருந்துட்டு இருந்தீங்கன்னா இப்படி தான் கார்த்தி வந்து தொல்லை கொடுத்துட்டு இருப்பான், அது மட்டும் இல்லாமல் கதிர் வந்து வேலைக்கு போனதுக்கு அப்புறமா தனா தனியாக தானே இருக்கிறா, அதனால தான் அந்த கார்த்தி இந்த மாதிரிலாம் தொல்லை பண்ணிட்டு இருக்கிறான், நீ சீக்கிரமாகவே வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து தனா வந்து சோகத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. நான் வீட்டுக்கு வரமாட்டேன்னா சொல்கிறேன், ஆனால் அப்பா எங்களை எப்போ கூப்பிட போறாரோ தெரியல அப்படின்னு சொல்லும் போது நான் கூடி சீக்கிரத்துலேயே இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு மாயா சொல்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க ரகுராமை தான் காட்டுறாங்க. ரகுராம் வந்து சிவா கிட்ட சொல்கிறாங்க, இன்னைக்கு தனா கோயிலில் வந்து என் கையால் புடவை வாங்கிட்டு அவன் என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சிவா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன நான் சொல்றேன் அப்படிங்கும்போது தனா வந்து முகத்தை மூடிட்டு வந்தா, அதனால எனக்கு தெரியாது நான் நினைச்சிட்டா, ஆனா அவ தான் வந்திருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் வந்து அதாவது தனாவை பத்தி அவங்க யோசனை பண்ணி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க ரகுராம். அப்போ வந்து அவங்க சொல்றாங்க, நம்ம வந்து ஒரு பூஜை பண்ணணும், அந்த பூஜைக்கு எல்லாருமே கலந்துக்கணும் அப்படின்னு ரகுராம் வந்து சொல்லவும் இது கிட்டதுமே சிவா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்படின்னா நம்ம வந்து தனாவே நான் கூப்பிடட்டுமானான்னு கேட்கும்போது ஆமா அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டதுமே சிவா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு அவங்க பார்த்தோம்னா அவங்களுடைய அம்மாட்ட வந்து சொல்றாங்க, அம்மா அண்ணன் வந்து ஒரு பூஜை பண்ண போறாருமா, அதனால வந்து தனாவையும் கதிரையும் வந்து அந்த பூஜையில் கலந்துக்க சொல்லிட்டாரு, நம்ம போய் தனாவை அழைச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. சரி சிவா நானும் வாரேன் அப்படின்னு சொல்லவும் ரெண்டு பேருமே வந்து தனாவோட வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ மாயா பார்க்குறாங்க, எங்கள் சித்தப்பா எங்கே போறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வந்து சிவா வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இதை கெட்டதுமே மாயா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ மாயா நினைக்கிறாங்க, இந்த சந்தர்ப்பத்தை வச்சு எப்படியாவது வந்து பெரியப்பாவோட அவ தனாவையே சேர்த்து வச்சிடணும், அப்போ தனாவும் கதிரும் வீட்டுக்கு வந்துடுவாங்க, இது நம்மளுக்கு கிடைச்ச நல்ல ஒரு சந்தர்ப்பம், இதை நம்ம வந்து தவற விட்டுறக்கூடாது அப்படின்னு மாயா நினைக்கவும் நானும் வாரேன் சித்தப்பா அப்படிங்கும்போது வாமா அப்படிங்கிறாங்க. இவங்க மூணு பேருமே சேர்ந்து நேராக தனாவோட வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ அங்கே தனாவும் கதிரி இருக்கவும் உடனே இவங்களை பார்த்ததுமே தனா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. பாட்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டு தனா கெட்டி பிடிக்கவும் உடனே வந்து பாட்டியும் வந்து தனாவுக்கு முத்தம் கொடுக்குறாங்க. உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சுமா அப்படின்னு சொல்லவும் நீங்கள் திடீர்னு ஒன்று இங்கே வருவீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லும் போது அப்போ சிவா வந்து சொல்கிறாங்க, எல்லாம் நல்ல விஷயம் தாம்மா அப்படிங்கிறாங்க. என்ன சித்தப்பா சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது ஆமாம்மா அப்பா வந்து உங்களை வர சொல்லியிருக்காரு அப்படிங்கவும் இது கிட்டதுமே தனாவும் கதிரும் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன சித்தப்பா சொல்கிறீங்க, என்னால் நம்பவே முடியல அப்படிங்கும்போது ஆமா தானா அப்பா இப்படி ஒரு பூஜையை வந்து பண்ண போறாரு, அந்த பூஜைக்கு உங்களெல்லாம் கலந்துக்க சொல்லி வர சொல்லியிருக்காரு அப்படிங்கவும் இது கிட்டதுமே தனா வந்து ரொம்பவே சந்தோஷத்துல குதிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ மாயா சொல்றாங்க, இங்க பாரு தனா, இந்த விஷயத்தை வச்சு நம்ம எப்படியாவது ஒன்னவையும் பெரியப்பாவையும் நான் சேர்த்து வைக்கணும்னு சொல்லி முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்ல தனா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து ரொம்பவே கோவத்தோட வராங்க. இதுக்கு மேலேயே அவளை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ இந்த மாதிரிக்கு பூஜை நடக்கிறது வந்து கார்த்திக்கு தெரிய வருது. அப்போ கார்த்தி குருவரன்றது தப்பிச்சிருந்தாங்க போலுக்கு. அப்போ கார்த்தி வந்து சொல்றாங்க, என்னை இந்த மாதிரிக்கா நீ வந்து, அதாவது மாயா நீ இந்த மாதிரிக்கா என்னை பிடிச்சு கொடுத்த, உன் குடும்பத்தை நான் சும்மா விட மாட்டேன் பாரு, உன் கண்ணெதிரிலேயே நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து ஆக்ரோஷத்தோட வராங்க அந்த பூஜையில கலந்துக்க. அடுத்து என்ன நடக்கும் சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.